போற்றியோம் நமசிவாய அருள் அம்பளவான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் குருவருளை வேண்டியும் வேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தெங்கேலி தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று உதகையாதின திருக்குட நீராட்டு பதிமூன்றாவது ஆண்டு விழா வேள்விகள் வேரோடி வழிபாடு மாலையில் திருவிதியுழா ஆதி என நடைபெறுகின்றன அவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம் காவாய் கனகத்திலேயே போற்றி கைல மலையானே போற்றி போற்றி தங்கடனு ஏனையும் தாங்குதல் கடன் பணி செய்து கிடப்பது திருச்சிற்றம்பலம் இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்